வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு வந்து நம்ம வந்து யோகா வகுப்புல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, வேதங்களை பற்றி பார்க்க போறோம். யோகாவுக்கும் வேதங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னா, ஆம், நிறைய தொடர்பு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, வேதங்கள் அப்படின்னா நான்கு வேதங்களை சொல்றோம். ரிக், யஜூர், சாமம், அதர்வனம்னு சொல்றோங்க. இப்போ அந்த நான்கு வேதங்களும் வந்து பெரியவார்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த வேதங்கள் வந்து எப்படி வ- வந்துச்சு அப்படின்னாக்கா, மகேஸ்வரனுடைய மூச்சுக்காற்றிலிருந்து உருவானதும்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நான்கு வேதங்களும் நான்கு திக்குகளை பற்றி சொல்லக்கூடியது இல்லைங்களா? சரி, இப்போ எனக்கு வந்து நான் வந்து ஒரு சில புக்குகளை படிப்பேங்க. இந்த வைதிகர்கள் வேத பாடசாலையில வச்சு நடத்தக்கூடிய ஆஹ், சிவாச்சாரியர்கள்ட்ட நான் ஒரு சில வார்த்தைகளை வந்து நான் போய் கேட்பேன். அவர் சொன்ன அவர் நிறைய பேர் அதர்வன வேதத்துக்கும் தனி கிளாஸஸ் இருக்கு, ரிக்குக்கு தனி இருக்கு, யஜூருக்கு இருக்கு. நம்ம அதை போய் படிக்கணும் அப்படின்னா அது வந்து அது ஒரு பெரிய கடல். அப்போ அவங்க வந்து எனக்கு வந்து நான் கேட்கும்போது ஒரு சில பாயிண்ட் வந்து எப்பயாவது சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நான் சேர்த்து வச்சு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து மனிதன் வந்து ஒழுக்கமாக வாழ வேண்டும். அதாவது ஒழுக்க நிறைகளை ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்க வேண்டும். இப்போ வேதங்கள் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து யோகா பண்றோம், உடல், மனம், உயிர் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ இதெல்லாம் பண்ணி நம்ம வந்து ஒழுக்க நிலைக்கு வரணும் அப்படின்னாக்கா நம்ம வேதங்களை வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றாங்க. இல்லை வேதங்களை கேட்டிருக்கணும், இல்லைன்னு வேதங்களை பத்தி சொல்றவங்கள்ட்டையாவது ஒரு சில விஷயங்களை அறிந்து தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு பெரியவர்களும் மகரிஷிகளும் சொல்றாங்க. காஞ்சி பெரியவர் வந்து அழகா சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஒருத்தர் போய் கேட்கிறார் காஞ்சி பெரியவர்கிட்ட, ஆஹ் பெரியவரே, இதுல வந்து ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் வேதம் இருக்கோ இல்லையோ, இதுல வந்து எது வந்து முதல் இடம் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொல்றார், மகேசனுடைய மூச்சிலிருந்து உருவானதுதான் இந்த வேதங்கள். மகேசனுடைய மூச்சை வந்து நீ எப்படி பிரிப்ப? இப்ப நாமளே இருக்கோம், மூச்சு விடுறோம், இது வந்து முதல்ல விட்ட மூச்சு, இது இரண்டாவது விட்டது, இனிமே நான் இன்னொரு மூச்சு விட போறேன் அப்படின்னு நம்மளாலலாம் சொல்லவே முடியாது. அப்போ இந்த வேதங்கள்ல வந்து எது முதலிடம் அப்படின்றது இரண்டாம் இடம் என்பதுன்றதே கிடையாதுங்க. எல்லா வேதங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அது யோகாவோடும் தொடர்புடையது. எப்படி அப்படின்றத பார்க்க போறோம். இப்ப ரிக் வேதம் பத்தி பாத்தீங்க அப்படின்னா மந்திரங்களை ஜபிக்கிறக்கூடியது. ம- அதாவது நம்ம வீட்டுல மந்திரங்களை போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த மந்திரங்கள் வந்து ஒவ்வொரு தெய்வத்திற்கும் காயத்ரி ஜபம் சொல்லுவோம். அது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு இருக்கும். இப்போ வந்து துர்க்கைக்கு பாத்தீங்க அப்படின்னா காத்தியாயனா வித்மஹே கன்னியாகுமாரியா எதிமகி தந்தோ துர்க்கை பிரசோத்தயாத் அப்படிம்பாங்க. இதை மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய காயத்ரி ஜபம் இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து ம கொஞ்சம் மனப்பாடம் பண்றதுனால பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த துரு அந்த காயத்ரி ஜபத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்றதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
இப்போ இந்த மந்திரங்களை போட்டு நம்ம யோகா நிலைக்கு உட்கார்ந்தோம், மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னாக்கா டெஃபினட்டாக ஒரு நல்ல நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். மனம் வந்து ஒருநிலைப்படும், கான்சன்ட்ரேஷன் ஆகும். இதுதான் வந்து ரிக்வேதத்தினுடைய தத்துவம். அடுத்தது யஜூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரயோகம் அப்படிம்பாங்க. பிரயோகம் அப்படின்னா என்னன்னா எந்த மந்திரத்தை எந்த இடத்துல யூஸ் பண்ணும். இப்போ யாகங்கள்லாம் வளர்க்குறோம் இல்லையா, யாகங்கள்லாம் வளர்க்கும் போது நிறைய பொருட்கள் வந்து நம்ம வந்து அந்த அக்னி பகவானுக்கு வந்து போடுவோம். அந்த அக்னி பகவானுக்கு வந்து பண்ணும்போது எந்தெந்த பொருட்களை, அது கணபதி யாகமா இருக்கட்டும், நிறைய யாகம் இருக்குது, எந்தெந்த யாகத்துக்கு எப்படி எப்படிலாம் பண்றது, அதே மாதிரி டூ ஆர் டூ not, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தி சொல்றதுதான் வந்து அஜூர் வேதம். அடுத்தது அழகான ஒரு வேதம் பார்த்தீங்க அப்படின்னா சாம வேதம், கானாமயம் அப்படிம்பாங்க. சங்கீதத்தினுடைய அடிப்படையிலிருந்து வந்தது. சங்கீதமே இந்த வேதங்கள்ல வந்து சாம வேதத்துல வந்து சங்கீதத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த மூன்று வேதங்களையும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி உருவானதுதான் அதர்வண வேதம். அதுல மூணுத்திலையும் சொன்னது சொன்ன கருத்துக்கள் இல்லை சொல்லப்படாத கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இந்த அதர்வண வேதத்துல கூறியிருக்கிறாங்க. சில பேர் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க அதர்வண வேதம் அப்படின்னா மாந்திரீகம் இருக்கும், வைப்பு, அந்த பய அதாவது பில்லி சூனியம் பத்தி சொல்லக்கூடியது அப்படின்னு. அல்லவே அல்ல. அதற்கு வந்து அந்த வேல்குடி கிருஷ்ணன் அப்படின்றவர் ஒரு அழகா ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கார். என்ன அப்படின்னா அதர்வணம் அப்படின்றதுக்கு ரெண்டு பொருள் அப்படின்றார். என்ன அப்படின்னாக்கா தர் அதாவது தர்பண அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா ஹிம்சை அப்படின்னு அர்த்தம், துன்புறுத்துதல் அப்படின்னு அர்த்தம். அப்ப அ தர்பணம், அதர்பணம், அதர்பணம், தர்பணம் அப்படின்னா ஹிம்சை, அ அப்படின்னா என்னங்க ஹிம்சை, அஹிம்சை. அப்ப துன்புறுத்தல் இல்லாமை, அப்ப எந்த உயிர்களையும் துன்புறுத்தாமல் இருக்கிறத பத்தி என்னென்ன இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லியிருக்கக்கூடியதான் அதர்வண வேதம். அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு மீனிங்கையும் அதுக்கு சொல்லியிருக்காரு. என்னன்னா அதர் அப்படின்னா அக்னி, அக்னி குண்டம், அக்னின்னே வச்சுக்கலாம். அடுத்தது அக்னியில வந்து என்னன்னா ஹோமம். இப்ப வேற நிறைய பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து பாலா இது ஒரு கோவில்ல வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு கோவில் இந்த சாமுண்டி யாகம்னு போட்டு போட்டாங்க. நிறைய பட்டு புடவைகள், இப்போ பவுனு, வெள்ளி இதெல்லாம் நிறைய போடுவோம். அந்த காலத்துல நம்ம வந்து மகாபாரதம் இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய வந்து யாகங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த அக்னியில வந்து என்னென்ன பொருட்களை போடணும், என்னென்ன பொருட்கள் போட்டால் என்னென்ன புண் புண்ணியங்கள் வந்து போ நமக்கு வரும் அப்படின்றது எல்லாமே வந்து சொல்லியிருப்ப சொல்லக்கூடியதுதான் வந்து அதர்வணம். என்ன அப்படின்னா நம்ம முக்கியமா ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இந்த யா இந்த யாகங்கள்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அது அதற்கு நிறைய நெறிமுறைகளை வந்து கடைபிடிக்கணும். எல்லாருமே போய் பண்ண முடியாது. அந்த யாகங்களை பண்றது வந்து எல்லாருமே பண்ண முடியாது. அதற்குன்னு ஒரு சில நெறிமுறைகளை பண்ணணும். இப்ப எங்கிட்ட கேட்டாங்க ஒரு சில பேரு, அதாவது மௌனம் அப்படின்னு ஒரு யோகாவில ஒரு வகுப்பு, ஒரு பாடம் ஒண்ணு இருக்குங்க. மௌனம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, மன மௌனம், வாக்கு மௌனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மன மௌனத்தை போட்டுட்டு நம்ம வந்து இந்த ஏதாவது அந்த மந்திரங்கள் ஏதாவது உனக்கு நமக்கு வந்து எந்த சுவாமி பிடிக்குதோ அந்த சுவாமியோட மந்திரங்களை வந்து ஐயப்பனாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அந்த நூத்தி எட்டு மந்திரங்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த நூத்தி எட்டு மந்திரங்களை வந்து அந்த ஸ்லோகா பாடா ஸ்லோகா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மிஷின் ஒன்று இருக்கும். அது வந்து நூத்தி எட்டு தடவை அந்த ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு ஸ்லோகா மிஷின் இருக்கும். அதை நம்ம வாங்கி அதை போட்டோம்னா அது நூத்தி எட்டு தடவை அந்த மந்திரங்களை வந்து ஜபிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், மந்திர மாலை கூட வாங்கிக்கலாம், துளசி மாலையா வாங்கிக்கலாம், துளசி மாலை வாங்கிக்கலாம். இல்லை நம்ம வந்து வேற ஏதாவது மாலையை கூட வாங்கிக்கலாம். அதை வந்து கிறிஸ்டியன் ரொசாரி அப்படின்னு அப்படி கவுண்ட் பண்ணிட்டே வருவாங்க. அது நூத்தி எட்டு இல்லை ஐம்பத்தி நாலு கூட இருக்கலாம். ரெண்டு தடவை வலம் வரலாம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் நம்ம சொல்லிக்கலாம். இப்படியும் மௌனம் வந்து இருக்கலாம். அதுக்கு பேர் மௌ வாக்கு மௌனம், மன மௌனம். வாக்கு மௌனம் அப்படின்னா வாயை மூடிட்டு போயிட்டு பேசாம இருக்கிறது, யார்கிட்டயுமே பேசாம. மற்றபடி வந்து மனம் வந்து அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஐயோ இன்னைக்கு வந்து இந்த ஸ்வீட் நல்லா இருக்கே, இதை நம்ம சாப்பிட்டுருக்கலாமே, இந்த ஸ்வீட்டை நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்கணுமே, நான் வந்து எப்படி போய் அவங்ககிட்ட கொடுக்கறது, நான் இன்னைக்கு மௌனமாச்சே அப்படின்லாம் சில பேர் நினைக்கிறது உண்டு. சில பேர் வந்து மௌனம் இருக்கும்போது கையாலே பேசிப்பாங்க, ம் ம் அப்படி. இந்த மாதிரிலாம் பண்றதுல பிரயோஜனமே கிடையாது. இதுக்குதான் வாக்கு வாய் மௌனம். மன மௌனம் அப்படின்னா என்னன்னா, அழகா மெடிடேஷன் போட்டு நல்ல ஒரு ஒரு தியானம், ஒரு சித்தர் பீடத்துல போய் உட்காந்துட்டு, நாங்கெல்லாம் வந்து யோகால இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பொள்ளாச்சி ஆழியார்ல வேதாத்ரி மகரிஷியோட அந்த மண்டபம் இருக்கும், மணி மண்டபத்துல போயிட்டு morning three to four or four to சிக்ஸுக்குள்ள அந்த பிரம்ம முகூர்த்தம் ஆர் ரிஷி முகூர்த்தத்துல காலையிலே வந்து அந்த போய் உட்காந்துட்டு அந்த அந்த ஒரு அந்த விரிப்புல போய் உட்காந்துட்டு நம்ம மந்திரம் வந்து ஜபிச்சுக்கிட்டே இருக்கோம். மௌனம் மெதுவா ஒவ்வொரு ரீங்காரம் நம்ம காதுல அப்படியே விழுந்துட்டே இருக்கும். அப்படியே போய் நம்ம வந்து மௌனம் பண்ணணும் அப்படின்னு சொன்ன, மௌனமா ஒரு ஒன் ஹவர் நம்ம மெடிடேஷன் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து மனம் வந்து என்னவாகும் அப்படின்னா சுத்தமடையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் யோகாவுல. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்த்தது என்ன அப்படின்னா, யஜூர், ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்களுக்கும் யோகாவிற்கும் உள்ள ஒற்றுமை. இன் நிறைய விஷயங்கள் இருக்குங்க அந்த வேதங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா. இது வந்து ஒரு மேலோட்ட பார்வை தான். என்ன அப்படின்னா, ரிக்குனா என்ன, யஜூர்னா என்ன, சாமம்னா என்ன, அதர்வணம்னா என்ன அப்படின்றது ஒரு மேலோட்ட பாதை தான். இது வந்து ஒவ்வொரு வேதங்களை பத்தியும் ஒவ்வொரு வேதங்கள்ல உள்ள என்ன இருக்கு அப்படின்றத பத்தியும் பாக்கறதுக்கு பார்க்கணும் அப்படின்னாக்கா நான் நிறைய தெரிஞ்சுக்கணும், நம்ம நிறைய புக்ஸை ரீட் பண்ணணும் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு கிளாஸ்ல இதுவரைக்கும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.